சரி, இதுல நாங்க G one S G two G two முடிஞ்ச பின்னால எம் அவத்தை நடக்க போகுது. இப்ப இதுல நான் ஜி ஒன் எடுத்துக்கொள்றேன். சரி, நான் இதுல செக் பாயிண்ட் நீங்க கேட்டபடினால நான் ஏற்கனவே சொல்ல வந்த விஷயத்தையும் இந்த செக் பாயிண்டையும் சேர்த்து இதுல பேசிக்கொண்டு போறேன். உங்களுக்கு அடுத்தடுத்த பேப்பர் செய்யறதுக்கு இந்த தகவல் உங்களுக்கு உதவியா இருக்கும். இதுல ஜி ஒன் எடுங்க. இப்ப ஜி மேல இந்த ஜி ஒன்னு சொன்னா இதுல அர்த்தம் கேப் ஒன்னு அர்த்தம். சரியா? ஆனா நான் என்னோட கிளாஸ் இல்ல, என்னோட தியரி கிளாஸ் இல்ல, பிள்ளைகள்ட்ட சொல்லிக்கிறேன், நீங்க ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இந்த ஜி என்று சொன்னா கிரவுட். அப்ப கிரவுட் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. அப்ப என்ன அர்த்தம்? ஜீவன் அவத்தையில ஒரு களம் வளர்ச்சி அடையும். நம்ம படிக்கிறோமே ஜீவன் அவத்தையில நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பட்டியல்படுத்த சொன்னா அதுல முதலாவது எழுதக்கூடிய விஷயம் களம் வளர்ச்சி அடையும். களம் வளர்ச்சி அடைஞ்சா தான் நான் பிரிகிற நேரம் ஆஹ் ரெண்டு களம் வருமே. இப்ப ரெண்டு களமும் ஆஹ் பரமண்டல சமநாயகமா இருந்தா ஏற்கனவே இருந்த களம் வந்து கட்டாயம் பரமண்டல வளரும், பெருசா இருக்கும். அப்பதான் வார களம் ரெண்டும் ஏற்கனவே இருந்த தாய் களத்தை ஒத்திருக்கும். அப்படி இல்லாம இருக்கிற களமே அந்த சைஸ்லயே பிரியமா இருந்தா அந்த களம் ஏற்கனவே இருந்த தாய் களத்தை விட ஹாஃபா போயிடும். அடுத்த கள பிரிவுக்கு அந்த மாற்களங்கள் உட்பெற நேரம் அது இன்னும் ஹாஃபா போயிடும். அதுல இருந்து வர மாற்றங்கள் அடுத்த கள பிரிவு உட்பெற நேரம் இன்னும் ஹாஃபா போயிடும். அப்ப முதல்ல பாத்தீங்கன்னா களம் அப்படியே குறுகி குறுகி கொண்டு போய் கடைசியில ஒன்றுமே எஞ்சாது. ஆனா அப்படி நடக்கிறது இல்லையே. ஒரு காயம் வந்தா எங்களுக்கு உருவாக்கப்படுற எல்லா களங்களும் பரமண்டல சமனா தான் இருக்குது. அப்ப என்ன செய்யணும்? களம் பிரியறதுக்கு முன்னால் கட்டாயம் வளர்ச்சி அடையணும். இப்ப நான் அதைத்தான் பிள்ளைகளை சொல்லிக்கிறேன். இந்த ஜிக்கு நீங்க ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, கிரவுட். அப்ப களம் இடத்தை வளர்ச்சி அடையும். சரி, அதே மாதிரி இங்க நடக்கக்கூடிய இன்னொரு நிகழ்வா நீங்க ஞாபகம் வச்சுக்கொள்ளணும், புரத தொகுப்பு. புரத தொகுப்பு ஏன் புரதம் தொகுக்கப்படுது? இப்ப இதை நம்ம இதை பேசிக் கொண்டிருக்கிறோம். இப்ப ஜீவன்ல தொகுக்கப்படுற புரதங்கள் தான் எங்களுக்கு எஸ்அவத்தையை கொண்டு செல்றதுக்கு அது சப்போர்ட்டா இருக்கு. அப்ப நாங்க ஈஸியா ஞாபகம் வச்சுக்கொள்ளலாம். இங்க ரெண்டு நிகழ்வுகள், ஒன்று களம் வளர்ச்சி அடையும், ரெண்டாவது இங்கே புரதம் தொகுக்கப்படும். சரி, இது ரெண்டையும் நீங்க இலகுவா ஞாபகம் வச்சுக்கொள்ளதா இருக்கு. அதே மாதிரி இந்த ஜி டூக்கு வாங்க. சரியா? ஜி டூவை பொறுத்த வரைக்கும் இதுவும் உண்மையில என்ன ஜிண்டா கேப் டூன்னு இருக்கும். ஆனா நான் சொல்லிக்கிறேன் பிள்ளைகள்ட்ட, இந்த ஜி டூண்டா நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, இதுவும் கிரவுண்ட். அப்ப இங்கேயும் களம் பருமனில் வளர்ச்சி அடையும். இந்த நிகழ்வை நீங்க ஒரு ஸ்ட்ரக்சர்லயோ அல்லது எஸ்ஏலயோ கேட்கிற நேரம் நீங்க ஒரு தகவலா எழுதி கொள்ளலாம். அதே மாதிரி இந்த இதுல பாருங்க டூ ஒன்று இருக்கு. இந்த டூவுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா டூனா உண்மையில ரெண்டு தானே. நான் சொல்லிக்கிறேன் இந்த இரண்டை நீங்க இரட்டிப்படைதல் என்று ஞாபகம் வச்சுக்கணும். எப்படி இரட்டிப்படையுது? இதுல மைய மூர்த்தம் இரட்டிப்படையுது.
அப்படித்தானே? ஜி டூல தான் களத்துல களப்பிரிவுல காணப்படக்கூடிய மைய மூர்த்தம் இரட்டிப்படையுது. அப்ப இந்த ரெண்ட நீங்க இரட்டிப்படைதல் என்று ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இதுக்கு மேல அதிகமா இந்த தகவலை நீங்க வச்சுக்கொள்ளுங்க. இது மேல எங்களை இந்த சிலபஸ் கைட்ல சொல்லப்படவில்லை, ஆனாலும் நீங்க பாஸ் ஓவர் செய்யற நேரம் உங்களுக்கு அந்த தகவல் தேவையா இருக்கும். அதே மாதிரி இலைமணி, இது ரெண்டும் இரட்டிப்படை. எப்படி இரட்டிப்படையுது உங்களுக்கு தெரியும். பச்சை மணிகளை ஒரு வட்ட டிஎன்ஏ காணப்படுது. அதே மாதிரி இலைமணிகளையும் வட்ட டிஎன்ஏ காணப்படுது. அந்த டிஎன்ஏ பயன்படுத்தி இந்த பச்சை மணியும் இலைமணியும் இந்த ஜி டூல இரட்டிப்படையுது. அப்ப எங்களுக்கு இன்னொரு தகவலாகவும் போயிட்டு அப்ப ஜி சொன்னா கிரவுட் களம் வளர்ச்சி அடையுது, இந்த டூ அர்த்தம் மைய மொத்தம் இரட்டிப்படையுது. அது போல பச்சை மணி இலைமணி என்பன இரட்டிப்படைகின்றன. இதுக்கு மேல அதிகமா நாங்க ஏற்கனவே என்ன சொன்னோமே புரத தொகுப்பு, இங்கேயும் சொல்லிக் கொள்ளுங்க புரத தொகுப்பு. அப்ப எம் அவத்தைக்கு தேவையான புரதங்கள் இங்கு தொகுக்கப்படும். அப்ப எங்களுக்கு இடையவத்தையில நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பட்டியல்படுத்துங்கன்னு சொல்லி ஒரு ஷார்ட் நோட்லயோ அல்லது ஸ்ட்ரக்சர்லயோ வார நேரம் நீங்க இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கணும்னு சொன்னா ஈஸியா உங்களுக்கு எழுதக்கூடியதா இருக்கு. அப்ப எங்களுக்கு இதுல ரெண்டு நிகழ்வு எழுதிட்டீங்க, இதுல ஒரு மூன்று நிகழ்வு எழுதிட்டீங்க, மொத்தமா எங்களுக்கு அஞ்சு பாயிண்ட்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அடுத்த எஸ்ஸுக்கு வாங்க. உண்மையில எஸ்ன்னா என்ன? எஸ்ன்னு சொன்னா சிந்தசிஸ். எஸ்க்கு அர்த்தம் சிந்தசிஸ். சிந்தசிஸ்னா உங்களுக்கு தெரியும், தமிழ்ல அர்த்தம் தொகுப்பு. என்ன தொகுக்கப்படுது இங்க? ஹிஸ்டான், ஹிஸ்டான் புரதம் தொகுக்கப்படுது. சரியா? இதுல ஒரு ஒற்றுமையை பாருங்க. இந்த இருக்கிற ஜி ஒன்ல புரதம் தொகுக்கப்படுது, அது எதுக்கு சப்போர்ட் பண்ணுது? எஸ் அவத்தை சப்போர்ட்டா இல்லை. அது போல எஸ்லயும் ஒரு புரதம் தொகுக்கப்படுது. என்ன புரதம்? ஹிஸ்டான புரதம். அதே மாதிரி இங்க பாருங்க ஜி டூலையும் புரதம் தொகுக்கப்படுது. மொத்தத்துல இடையாவத்தையில மூணு உபபிரிவுகள்லையும் புரதம் தொகுக்கப்படுது. அப்ப நீங்க இந்த விஷயத்தை சிம்பிளா ஞாபகம் வச்சுக்கொள்ளலாம். மூன்றுலையும் புரதம் தொகுக்கப்படுது, ஜீல ஜீன் வார இடங்கள் எல்லாம் களம் வளர்ச்சி அடையுது. அது போல இந்த டூ அர்த்தம் அங்க காணப்படக்கூடிய புன்னங்கங்கள் அல்லது இரட்டை மென்சோ புன்னங்கங்கள் இரட்டிப்படையுது என்ற தகவலை ஈஸியா ஞாபகம் வச்சுக்கொள்ளலாம். எஸ்ஸுக்கு நாங்க இன்னொரு தகவல் வச்சுக்கிறோம், டிஎன்ஏ இரட்டிப்பு, டிஎன்ஏ இரட்டிப்பு. சரிதானே? அப்ப இவ்வளவு தான் இந்த இடையவத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளாக நாங்கள் இலகுவா ஞாபகம் வச்சுக்கொள்ளலாம். இதுக்கு மேலதிகமாக உள்ள விஷயங்களை நீங்க வேற ஒரு வகையில ஞாபகம் வச்சுக்கொள்ள பாருங்க. பட் இது உங்களுக்கு ஈஸி, இது நீங்க கட்டாயம் மெமரைஸ் பண்ண தேவையில்லை. அந்த வேர்ட்ஸ் இல்ல எழுத்துக்கள் விஷயங்களை வச்சு நீங்க இதை ஞாபகம் வைக்கக்கூடியதா இருக்கு. சரி, இப்ப நாங்க வருவோம் இந்த இதுல செக் பாயிண்ட். அது என்ன செக் பாயிண்ட்? இதை நாங்க ரிசோர்ஸ் புக்ல பேர் போட்டிக்கிறோம் சரிபார் மையம்.
சரிபார்த்தல் மையங்கள் எங்க இருக்குது? இதுல ஒரு செக் பாயிண்ட் இருக்குது ஜி ஒன்ல. அது போல வந்து ஜி டூல ஒரு செக் பாயிண்ட் இருக்குது எவ்வளவு. அது போல வந்து எம்ல மூணாவது செக் பாயிண்ட் இருக்குது. செக் பாயிண்ட் என்ன செய்ய தெரியுமா? இப்போ ஜி ஒன் நிகழ்வுகளை நடந்து முடிஞ்ச பின்னால இந்த ஜி ஒன் இருக்கிற அந்த களம் தொடர்ந்து எஸ்ஸுக்கு போகணுமா, எஸ்ஸுக்கு அல்லது ஜி ஒன்ல தொடர்ந்து இருக்கலாமா செக் பண்ணும். சும்மா உதாரணம் சொல்லுமே, இப்போ ஒரு களம் வந்து களப்பிரிவு அடைய ஆரம்பிக்குது. அந்த களம் உதாரணத்துக்கு ஒரு கேன்சர் செல் வச்சுக்கணும், ஒரு ஒரு புற்றுநோய் களம்னு வச்சுக்கணும். ஒருவேளை இந்த களம் ஜீவன் அவத்தில் இருக்கிற நேரம் ஜீவன் அவத்தில் இருக்கிற நேரம் அது புற்றுநோய் களமா இருந்தா எங்களுக்கு இந்த ஜீவன்ல இருக்கிற செக் பாயிண்ட் மெசேஜ் என்ன கொடுக்கும், இந்த களத்தை தொடர்ந்து எஸ் அவத்தை அனுப்ப வேணாம், இந்த களத்தை தொடர்ந்து களப்பிரிவு அடையிறதுக்கு அனுமதிக்க வேணாம், இது ஜீவன்லயே நாங்க ஸ்டாப் பண்ணுவோம், நிப்பாட்டி கொள்வோம் என்று ஒரு தகவலை கொடுக்குற மையம் தான் இந்த சரிபார் மையம் அல்லது செக் பாயிண்ட். நம்ம கள வட்டம் தொடர்ந்து நடந்தா அந்த மனிதனுக்கோ அந்த விலங்குக்கோ அந்த தாவரத்துக்கோ அது நன்மையாக இருந்தா அதை தொடர்ந்து இந்த செக் பாயிண்ட் அனுமதிக்கும். ஒருவேளை அந்த களப்பிரிவோ அந்த களவட்டம் மனிதனுக்கோ தாவரத்துக்கோ விலங்குக்கோ அது ஆபத்தானதாக இருந்தா அந்த களவட்டத்தை தொடர்ந்து அனுமதிக்காம குறிப்பிட்ட அந்த ஸ்டேஜில நிப்பாட்டுறதுதான் அந்த சரிபார் மையத்தின தொழில். ஒருவேளை சொல்லுங்களேன், இப்போ ஒரு கேன்சர் செல் எப்படியோ இந்த ஜி ஒன்ல இருக்கிற செக் பாயிண்டை தாண்டி எஸ்ஸுக்குள்ள வந்துச்சு. பிறகு எஸ்ஐயும் எஸ்ல செக் பாயிண்ட் இல்லை தானே, அப்ப எஸ்ல அது சாதாரணமா நடக்கிற மாதிரி நடந்து கொண்டு போய் ஜி டூ வந்துச்சு. இப்ப ஜி டூல வந்த பிறகுதான் அந்த களத்துக்கு தெரிய வருது, அந்த களத்துல கருக்கு தெரிய வருது, இது ஒரு கேன்சர் செல், இது தொடர்ந்து வளர அனுமதிச்சா அந்த மனிதனுக்கு ஒரு கேன்சர் வரப்போகுது, அதனால அந்த மனிதன் அந்த விலங்கு இறக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்கின்றபடினால இந்த ஜி டூ இந்த களத்தை எம் அவத்தையை போக விடாம தடுக்கும். ஓகே, ஏதோ ஒரு வகையில இந்த ஜி டூவையும் இந்த கேன்சர் செல் கடந்து எம்முக்கு போகும். சரி, இப்ப எம் முடிஞ்சா தான் ஒரு களவட்டம் கம்ப்ளீட் ஆகும். இப்போ கடைசியா எம் அவத்தை என்ன செய்ய போகுதோ, இந்த களம் G one S G டூவை தாண்டி ஒரு கேன்சர் செல் வந்து கொண்டு இருக்குது, இதை நாங்க இப்பயாவது நிப்பாட்டணும். அப்படி நிப்பாட்டா பட்சத்துல இந்த களவட்டம் கண்டினியூஸா நடந்து அந்த மனிதனுக்கு புற்றுநோய் உருவாகும் என்று வந்து என்று வந்தா இந்த எம் அவத்தை தொடர்ந்து போக அனுமதிக்காது. இப்படி ஒவ்வொரு கட்டங்கள்லையும் அந்த களம் அடுத்த கட்டத்துக்கு போகணுமா போகக்கூடாதா என்று தீர்மானிக்கிற ஒரு ஒரு மையம், ஒரு சாவடி, என்ன சோதனை சாவடின்னு சொல்றோமே, அந்த சாவடி சோதனை சாவடி தான் இந்த சரிபார் மையம்.